உலகமெங்கு வாழும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது நான் இப்போ எங்கே இருக்கிறேன் அப்படின்னா, யூனிக் குரு டிரஸ்ட் சரணாலயம் முதியோர் இல்லம். அதாவது திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் துவாக்குடி பக்கத்தால், அதாவது இந்த டோலுக்கு பக்கத்தால் அரசு அசூர் அசூர் அதாவது அதனுடைய நடத்திட்டு இருக்கிறவர் தான் இப்போ என் முன்னால் அமர்ந்திருக்காரு.
அசூர் அசூர் அசூர்
ஐயா நீங்களும் கூப்பிடுங்க, உலகம் பூரா இருக்கிற புரட்சி ரசிகர்கள் பார்ப்பாங்க. இதில் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்ட போகிறேன்.
மகிழ்ச்சி.
ஒரு அற்புதமான முறையில் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தில் அற்புதமான முறையில் இந்த முதியோர்களுக்காக இவர் பாடுபடுறதை நினைச்சோம்னா உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப அது என்ன சொல்லலாம், சாதாரண மனிதனால அதை செய்யவே முடியாது. இவருடைய அந்த எண்ணங்கள் பூராமே நம்மளால் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு, புரட்சி தலைவர் வழியில சமதர்ம சமுதாயம் படைக்கணும்னு அந்த இதை கூட இப்பதான் பேசினாரு. நம்ம என்னுடைய கொள்கையும் இவருடைய கொள்கை லட்சியமும் ஒன்னா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
அதே தான் சந்திக்கிறோம்.
முதல் எல்லாருக்கும் சார்பிலையும் வரும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஏன்னா புரட்சி தலைவருக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்காங்க. எடுத்தோம்னா அவங்க தான் உங்களுக்கே தெரியும் கும்பிடுவாங்க.
ஆமாம்,
ஆனா ஏன் நான் உங்களை எடுத்தோன்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு புனிதமான பணி நீங்க யூனிக் குரு ட்ரஸ்ட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏ அதுவும் நான் இப்போ சுற்றி பார்க்கும்போது தெ தெரிகிற சில விஷயம்லாம், இந்த கட்டடங்கள் வந்து நீங்கள் உருவாக்குறதுக்கு பட்ட கஷ்டம் இருக்கு பாருங்க. இப்போ இங்கே குழந்தைங்கள்லாம் வந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்காக தனி பார்க்கு, எதிர்காலத்தில் ஒரு ஏழு அடுக்கு மாளிகை மாடியே கட்டலாம்னு நினைக்கிறீங்க. பல பல திட்டங்கள் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னா மக்களுக்கு நம்ம சொல்லலாம். முதல் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்க, மக்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து இந்த யூனிக்குரு ட்ரஸ்ட் அதனுடைய நிறுவனர் வைரம் நாகராஜன். இதை வந்து ஆரம்பத்தில் வைரம், ஆமாம், வைரம் நாகராஜன்.
வைரம் நாகராஜன் பேரு, ஓகே சூப்பர்.
இந்த எண்ணம் வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒரு லேசாக மனசுக்குள்ளே பட்டுறோம். ரோட்டில் போகிறவங்க யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஏதாவது முடிஞ்சால் உதவி செஞ்சுட்டு போகிற எண்ணம் இருந்துச்சு. அதே எண்ணத்தை வந்து விரிவாக செய்யணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய குருநார்கள்லாம் வழி காமிச்சாங்க. அதன் மூலமாக ஒரு இடத்த வாங்கி ஒத்த கருத்துடையவர்கள்லாம் ஒன்றா சேர்த்து இந்த இடத்துல முதியோர்கள் வீட்டில் அவங்க பிள்ளை குட்டிங்களோட மகிழ்ச்சியாக எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக அவங்கள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் வீட்டிலேருந்து விரட்டி விட்டவங்களாம் வந்து இங்கே பார்த்துட்டு நாங்களே இங்கே வந்துடலாம் போல இருக்குங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில நல்ல அமைதியான இடத்துல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே ஒரு பொது தொண்டு நடத்தணும்னா அதில் பல ப ஃபைனான்சியலாக பல பிரச்சனைகள் இருக்கும். எப்படியோ இறைவன் துணையால் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, உதவிகளும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து இப்போ இடையில நம்ம namakkal mgr உடைய ப பழக்கம் நிறைய இருந்தது. இப்போ மறுபடியும் ஒரு பழக்கம் ஏற்பட்டது. அதனால் இந்த நேரத்தில் அவங்க வந்து இந்த இதை எங்களுடைய இதை வந்து பார்த்து எல்லாத்துக்கும் செய்யணும்னு ஒரு மனசு வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அதான் இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஃபைனான்சியலாக இதில் உள்ள ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு பிறந்த நாள், ஒரு திருமண நாளுக்கு யாரோ வந்து ஒரு வேளை சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் இங்கே இருக்கிற அந்த மக்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பேர்னு நினைக்கிறேன், ஐம்பது பேருக்கு இருக்காங்க. இவங்களுக்காக மூன்று வேளையும் நீங்கள் இப்போ அவங்களுக்காக நீங்கள் உருவாக்கி ஆகணும் அவங்களுக்கு அப்பப்போ.
ம் ஆமாம் ஆமாம்.
நான் நாமக்கல் எம்ஜிஆர் அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்
என்னுடைய அறக்கட்டளையில் நான் ஆரம்பிக்கும் போதே நான் என்ன மனசில் பட்டது அப்படின்னா, ஒரு மூன்று முதியோர் இல்லத்தை தத்தி எடுக்கலாம். நம்ம சுற்றி இப்போ நம்ம எவ்வளோ சுற்றி எவ்வளோ முதியோர் இல்லங்கள் இருக்குது நடத்திட்டு இருக்காங்க. நான் இதை பற்றி சர்ச் பண்ணும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் தேடிட்டு இருக்கிறேன். தேடிட்டு இருக்கும்போது உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அப்போ நான் வந்து பார்த்தேன், உங்களுக்கே தெரியும், ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி நான் வந்து பார்த்தேன். அன்னைக்கு கூட இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல, இன்னைக்கு மக்களுக்காக இதை நான் சொல்கிறேன்.
சரி,
என்னுடைய அறக்கட்டளை மூலியமாக மூணு முதியோர் இல்லங்களை நாங்கள் தத்து எடுக்க போகிறோம். அதில் உங்களையும் தேர்ந்தெடுக்க மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றி.
இது வந்து ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு முதியோர் இல்லம் அப்படிங்கிறது அவங்க வந்து இங்கே வந்து தங்கி வாழ்நாள் பூரா அவங்க இங்கிருந்து அவங்க மேலே சிவன்கிட்ட அடையிற வரைக்கும் அவங்க இங்கே நம்ம பாதுகாக்கிறோம்.
அதான்
அப்ப நம்ம இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு முதல் மனசுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி ஏற்படணும். இங்க வந்தாவே ஆஹா அற்புதமா இருக்குப்பான்னு அந்த ஒரு அந்த எண்ணத்தை நீங்க உருவாக்கிட்டீங்க.
உருவாக்கம் அதான் மெயின்.
உருவ இங்க இருக்கிற இந்த இதெல்லாம் பார்க்கும் பொழுது, சிலைகள்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையாலுமே மனசுக்குள்ளார ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மாசம் முன்னாடி நான் இங்க வந்து உங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு உலகம் பூரா இருக்கிற மக்களுக்கு இதை நான் அறிவிக்கிறேன். என்னுடைய நாமக்கல் எம்ஜிஆர் அறக்கட்டளையில மூன்று முதியோர் இல்லங்கள்ல உங்களை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறத திருப்பி சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்ப நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் முக்கியமா என்னன்னா, முதல் இன்னைக்கு ஐம்பது பேர் இருக்கிறது நாளைக்கு ஐநூறு ரூபா கூட ஆகலாம்.
ஆமாம்,
என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த மூணு முதியோர் இல்லத்திலையும் புரட்சி தலைவருடைய சிலையை முதல் நிறுவனம் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. ரெண்டாவது, உங்களுக்கு அந்த ஒரு ஆண்டுக்கு தேவையான அரிசி பருப்பு இந்த மளிகை ஜாமானை நாங்கள் எங்களுடைய அறக்கட்டளை மூலியமா நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுத்துட்றோம்.
நாங்கள் மெயினாக அதுதான் நான் என் மனசுல நான் என்னுடைய லட்சியமாகவே நான் வச்சிருக்கேன்.
சரி,
இனிமேல் நான் வெளிநாடுகளில் போனாலும் இதற்கான ஒரு முயற்சி தான் உங்களுக்கு நான் செய்கிறேன்.
கண்டிப்பாக.
அது அதனுடைய ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு கூட உங்களுக்கு நான் சில சேவைகள் செய்ய போகிறேன்.
ஆமாம், ம்
இருக்கட்டும். இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, ஒரு ஸ்கீம் சொன்னீங்க. இடம் இருக்குது, பெரிய இடம் நிறைய இருக்கு. ஒரு வீடு இருக்குன்னா நீங்க வீடு கட்டி கொடுத்தா அவங்க பேர்லயே ஒரு ரூமா, அது எப்படி கட்டுறீங்க?
ஆமாம், ரெண்டு பேர் தங்குற மாதிரி ஒரு வீடு அஞ்சு லட்ச ரூபா ஸ்பான்சர் பண்ணா
அதுக்கு எவ்வளவு பணம்? ஓ, அஞ்சு லட்சம். இப்ப அஞ்சு லட்சம் நம்ம செலவு பண்ணணும்னு சொன்னா அவங்க பேர்லயே கல்வெட்டு வாழ்நாள் போறாம இங்க இருக்கும்.
அவங்க பேர்ல கல்வெட்டுல வச்சிடும் இருக்கும் இருக்கும்.
அதெல்லாம் முதியோர்களை தக்க வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. அது மாதிரி ஒரு ஏழு எட்டு இது கட்டுற மாதிரி ஐடியாவில் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ, நல்லது. ஒரு ஏழு எட்டு குடில் குடில் அப்படின்னு சொல்லிக்கலாம், குடில் கட்டுற மாதிரி.
ம் குடில் மாதிரி தங்கலாம், முதியோர்கள் தங்கலாம் அந்த மாதிரி.
ஓகே ஓகே ஓகே. இந்த அஞ்சு அடுக்கு மாளிகை எதை கட்டணும்னு சொன்னீங்களா, அதுல என்ன வரப்போகுது?
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஆன்மீக சப்ஜெக்டு.
ஆன்மீகம்.
ஆன்மீகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வல்ல வள்ளலார் வந்து ஏழ்நிலை கோபுரம்னாரு.
ஓ, வள்ளலாருடைய சொல்
அந்த வள்ளலார் வந்து ஆமா அவர் சொன்னாரு, ஏழு நிலை கோபுரத்தில் கோபுரம் ஏழு அடுக்கு கோபுரத்துல நான் வந்து உன்னை கண்டேன்.
ஏழு நிலை கோபுரம், ஏழு அடுக்கு. ஓ சரி சரி. ஆ
அப்ப நான் உன்னை கா பார்க்கும்போது எனக்கும் உனக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுன்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
ஓ வள்ளலார்.
என்னை நீ அறிவாய், உன்னை நான் அறிவேன் அப்படின்னு வள்ளலார் பாடியிருக்காரு.
ஓ வள்ளலாரா?
இதை வந்து பல சித்தர்களும் சொல்லியிருக்காங்க.
ம் ஆ
ஆனா வள்ளலார் ரொம்ப தெளிவா அதை சொல்லியிருக்காரு, ஏழு நிலை கோபுரம் அப்படின்னு.
வள்ளலார். ஆமாம்மா, வள்ளலார் வந்து அதான் வாழ்நாள் பூரா அங்க அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
அப்ப ஆஹ்
லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மக்கள் சாப்பிட்டு இருக்காங்க.
அதாவது நம்ம மற்ற சித்தர்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற சித்தர்கள் ஆஹ், பிறவி பெருநடல் நீந்துவார் நீந்தார், இனிமே நீ வந்து பிறக்காத அளவுக்கு ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி பேசியிருப்பாங்க. ஆனா வள்ளலார் மட்டும் என்ன சொல்றாரு, நீ பிறந்துட்டு இல்ல, நீ சாகாமே இருக்கலாம்,
ஓ
அது வாழும் கலை அப்படின்னு சொல்லி வள்ளலார் தான் அதை சொன்னது. நீ சாகவே வேண்டாம், அதுக்கான விஷயம் இருக்கு அப்படின்னாரு.
அதாவது ஆத்மா வந்துங்க, அதான் இதுல நான் முக்கியமாக ஒன்று கவனிக்கிறது என்னன்னா, ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு உதவி செய்யுது அப்படின்னாவே அது ஒரு பெரிய விஷயம்.
விஷயம்.
நீங்க பாருங்க, இப்ப ஐம்பது ஆத்மாவுக்கு மேல வச்சு நீங்க அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா
அது மட்டும் இல்ல, உங்களுடைய எண்ணம் பாருங்க, அந்த வள்ளலாருடைய ஏ ஏழு நிலை அது ஆத்மாங்கிறீங்க பாருங்க, அந்த அவருடைய ஆத்மாவே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்.
கண்டிப்பா. ஏன்னா அவரு நினைச்சத டயகரமா கட்டி, ஆமா வள்ளலார் எல்லாருக்குமே அந்த எல்லா சித்தர்களும் அங்கேயும் சிலை வரும்.
அந்த தியான மண்டபம் அமைக்க போறீங்களா? அந்த இடத்துல அவர் வள்ளலாருக்கு
அதுல வந்து இந்த ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லா சிலையும் இருக்கும்.
ஒரு வள்ளலார் சிலையை அதுல அமைச்சு அதுல நீங்க
அது ஆமா எல்லா எல்லாருமே அவரவங்க என்ன சொன்னாங்கிறத அந்த ஒவ்வொரு நிலையிலையும் தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். கடைசியில ஏழாவது நிலையில உள்ளர போய் ஒரு ரூமை சாத்துனீங்கன்னா, அது உள்ளர போனீங்கன்னா கடவுள் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும்.
அற்புதமான அற்புதமான உண்மையான சொல்றேங்க.
ஆமா
இது வந்து அதான் இது வந்து வெறும் மிகைப்படுத்தி நான் சொல்லலை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவானதே மிகப்பெரிய விஷயம்.
ஆமா
எத்தனையோ முதியோர்களை நானும் பார்த்துருக்கேன். அதுல உங்களுடைய எண்ணங்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கு. ஒருவேளை ஆண்டவன் அதனாலதான் என்ன இங்க கொண்டு வந்து சேர்த்துனாரா
கண்டிப்பா இந்த சந்திப்பு போன பிறகுனுடைய ஒரு இதா கூட இருக்கலாம். இப்ப அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் உலகத்திலேயே கடவுளுக்கு யாராவது முகவரி சொல்லியிருக்காங்களா?
இது இல்லையே.
சித்தர்கள் விட கடவுள் இருக்கிற இடத்த சூசகமா சொல்லுவாங்க, மறைச்சு மறைச்சு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம், கடவுளுடைய முகவரியை விசிட்டிங் கார்டு அடிச்சு கொடுத்துருக்கேன். இப்ப
என்னங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா விசிட்டிங் கார்டு அடிச்சு கொடுத்துருக்கேன், கடவுளுடைய முகவரி இந்தாங்க புடிச்சிங்க.
யூனிக் குரு டெஸ்ட்.
அதை இறை தொடர்பாளர் வைரம் நாகராஜன். எப்போ வேணாலும் நான் உங்களை கடவுள்கிட்ட அழைச்சிட்டு போய் தொடர்பு பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இதை.
நீங்க நீங்க எனக்கிட்ட உங்ககிட்ட இன்னொரு முக்கியமாக பிடிச்சது என்னன்னா சிம்பிள். நீங்க பாருங்க, ஒரு நான் நான் கூட புரட்சி தலைவர் மோதிரத்தை போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா இருக்கணும்.
நீங்க எந்த விதமான அணிகளும் இல்லாம ஆச்சரியமா இருக்கு. அது வந்து ம்
அதுக்கு என்ன காரணம்னா, நான் சொல்றது, இறக்கும் போது எல்லாத்தையும் கழட்டிடுறாங்க. அப்புறம் இடையில நம்ம ஏன் அதை அணிஞ்சிக்கிட்டு அப்புறம் கழட்ட வைக்கணும்?
கழட்டாமே விட்டுருவோம். யாரு நம்ம அதே
பிறக்கும் போது என்ன இதாக பிறந்தாயோ இறக்கும் போது அதெல்லாம் அதுல மாற்றம் இல்லை.
அதேதான் அம்மா இல்லை உணர்றாங்க.
ஆனா சில பேர் அதை உணர மாட்டேங்கிறாங்களே.
சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கும் கர்ம பயன்கள்ல வினைகள் இருக்கு, அதுக்கு தகுந்த வேலையெல்லாம் செய்வாங்க. யாராவது நம்மளை மாதிரி ஒரு குருநாதர் இடையில பார்த்து அது டச்சப் பண்ணி விட்டா டப்புன்னு மாறிடுவாங்க. அப்படிதான் நிறைய இடம் இருக்கு, நிறைய இருக்கு.
கண்டிப்பா தூண்டுதல் தானே.
ஆமா, ஒரு தூண்டுதல், ஒரு வார்த்தை,
என்னைக்கும் திருக்கி இருக்கிற தூண்டுதலுக்கு கொடுக்கும்போது இப்ப ஒளி பிரகாசமா தெரியும்.
அதேதான். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இதில் பிஹெச்எல்ல வேலை செஞ்சவங்க எல்லாரையும் வச்சு இது வரைக்கும் ஐநூறுக்கு பேருக்கு மேலே விழிப்புணர்வு உண்டாக்கியிருக்கேன். ஆஹா, கடவுள் நமக்குள்ள தான் இருக்குது, வெளியில் போய் எங்கேயும் தேடாதீங்க அப்படின்னு.
சரிங்க, இந்த அறக்கட்டளை நீங்க வச்சு கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் ஆகிறது?
இது ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தது.
ரெண்டாயிரம் ஓ இருபத்தி இருபத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆ நடத்திட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தது. ஆரம்பித்தப்ப வந்து ட்ரஸ்ட் ஆரம்பித்து இடத்த வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளான் பண்ணோம்.
இந்த வளர்ச்சி, இந்த இவ்வளவு வளர்ச்சி இருபத்தைந்து ஆண்டுகள் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ப்ராப்பராக ஒரு முதியோர்கள் வச்சு ஒரு இயக்கமாக பண்ணும்போது ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ வந்து நடிகர் விவேக் வந்து திறந்து வச்சார்.
எட்டு. ஓ, நடிகர் விவேக் அப்துல் கலாமுடைய வாரிசு விவேக் ஐயா வந்துதான் இங்க பிறந்தாரு.
விவேக் வந்து திறந்து வச்சார். ஆமாம், அப்போ நடிகர் திறந்தார், அவர் தான் திறந்து வச்சது.
அவரு இறந்து தெய்வமா போயிட்டாரு.
ஆமாம், அவர்கிட்ட அவர் அவருக்கு நாங்கள் நகைச்சுவை ஞானின்னு ஒரு பட்டம் கொடுத்தோம்.
ஓ சரி சரி சரி.
இப்போ நகைச்சுவை ஞானிங்கும் போது அவர் கேட்டார், நகைச்சுவை தான் பண்ணுறேன், ஞானின்னு ஏன் பட்டம் கொடுக்குறீங்க அப்படின்னாரு. அது ஒரு படத்தில் நீங்கள் தான் அந்த வையாபுரி வந்து ஒரு பாவாடையை கட்டிக்கிட்டு குலதெய்வம்னு கும்பிட்டுக்கிட்டு இருப்பார். நீங்கள் போய் டப்புன்னு அந்த பாவாடையை தூக்கி வேளாங்கண்ணி முந்நூறு கிலோமீட்டர்னு போட்டிருக்கியா, இதை போய் சொல்றியே அப்படின்னு சொல்லுவீங்க. இதே பாட்டை சித்தர் சொல்றார். நட்டக்கல்ல தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்திய சுற்றி சுற்றி வந்து நின்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். சித்தர் சொன்ன அதே ஞானத்தை நீங்க சிரிப்புல சொல்றீங்க.
சித்தருடைய அந்த செயலை பூரா நீங்க பழையது மனப்பாடமா சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, எனக்கு அப்பப்ப பேச பேசி இந்த ஆமா ஆமா
அதுல நீங்க ஊறிட்டீங்க. இன்னும் சொல்ல போனா நான் எப்படி புரட்சி தலைவருடைய இதாவே எண்ணமா இருக்கிறேனோ அந்த மாதிரி நீங்க முழுக்க முழுக்க அந்த சித்தர் வாழ்க்கை, அந்த ஒரு எப்படி முக்தி அடையிறது, தெய்வத்தை எப்படி நம்ம சந்திக்கிறது அப்படின்னு நல்ல.
அதேதான், அதே உண்மை. ஆமா, ஒவ்வொரு பாடல்களையும் அப்படியே உணர்வு உணர்வு பூர்வமா பாடல்கள். ஆமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சுலபமானதுதான். புரிஞ்சுக்கிற வரைக்கும் கஷ்டமா தெரியும், புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. கடவுள் நமக்குள்ள இருக்காருங்கிறத உணர்றதுக்கு.
நான் நான் வந்து எல்லா இடத்துலையுமே இந்த திருக்குறளை சொல்லுவேன். எதுனா, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
ஆ
இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த முதியோர்ல வந்து உங்களை மாதிரி அது நீங்க இருக்கிறீங்கன்னா ஆண்டவனா பார்த்தா தான் இந்த இதுல நீங்க அந்த ஒரு எண்ணம் செயல் அது எல்லாமே நீங்க நல்லா செய்யணுங்கிற எண் அந்த அதனுடைய உத்வேகம் தான் நீங்க இப்ப இந்த மாதிரி இது செய்றீங்க அந்த குரலுக்கு ஏற்ப.
நான் ஆரம்பத்தில் காவல் காவல்துறை காவல்துறையில் பணியாற்றினேன்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து பி பிஹெச்எல்ல வந்து பணியாற்றினேன்.
ஓ, விஆர்எஸ் கொடுத்தா வந்திருக்கீங்களா?
அல்ல, பி விஆர்எஸ்ல ரிட்டையர்மெண்ட்டு. அப்புறம் பிஹெச்எல்ல ஆய்வாளர் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணி தான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன்.
ஓ சரி, ஓ சரி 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 சரி
ஆனால் அப்பையிலேருந்து இந்த தூண்டுதல் இருந்துக்கிட்டே இருந்தது எனக்குள்ள.
சரி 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 சரி.
அந்த வேலையில் இருக்கும்போதும் கூட நம்ம அந்த உலகத்தில் பிறந்ததுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும்.
அப்படின்னு.
Okay okay.
அந்த மனிதன் ஏன் பிறந்தான், எதற்காக பிறந்தான், இதை ஒரு கேள்வியாக வச்சுக்கிட்டு தான் நம்ம தேடுறோம். தேடும்போது சித்தர்கள் அருமையான ரிசல்ட் கொடுக்குறாங்க, ரொம்ப அருமையாக கொடுக்குறாங்க.
ஆச்சரியமா இருக்கே. அதாவது உங்க அதான் உண்மையா சொல்றேன், இந்த இந்த முதியோர் இல்லத்தை நான் தத்து எடுக்கிறதுல பெருமையா இருக்கிறேன் இந்த விஷயத்துல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான்
ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. உங்களை மாதிரி இந்த நல்லவங்களுக்கு நம்ம செய்யற உதவி புரட்சி ஆன்மா வந்து எங்களெல்லாம் வாழ்த்தும்.
கண்டிப்பாக உண்மையில் அதுதான்.
இது பெரிய விஷயமா தெரியுது. கண்டிப்பா நம்ம மிக சிறப்பான முறையில் இதை நம்ம கொண்டு போகலாம். அதுல ஏன்னா நல்லவங்களுடைய உதவி நிறைய இருக்கு.
கண்டிப்பாக
அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க.
நிறைய உலக உலகம் எங்கும் நீங்கள் சொல்லுவீங்க, உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் அப்படிம்பீங்க. எல்லா தமிழர்களுக்குமே தமிழினுடைய ஆழம் தெரியாது. தமிழினுடைய ஆழம் மற்றபடி செம்மொழிக்கு மொழின்னு சொல்லிட்டு ஏதாவது விழாக்கெல்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தமிழில் வந்து ஒரு பாதிரியார் வந்து இங்கே வந்து தமிழை படித்து பார்த்துட்டு இதில் இருக்கிற ஆன்மீக உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு தன்னை வீரமாமுனிவர்னு பேரை மாற்றிக்கிட்டார்.
அதான் பாருங்க, வீரமாமுனிவர் சொன்ன மாதிரி தமிழ் மேல இருக்கிற பற்று.
பூண்டிங்கிற ஒரு கோயிலில் கட்டி பேரை பார்த்துக்கிட்டு தமிழுக்கு இலக்கணம் தமிழுக்கு இலக்கணம் எழுதி கொடுத்துட்டு போனார்.
ஏன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணும் பாரதியார் சொன்னாரு.
எப்படி? ஆமாம், தமிழ் மொழி தெய்வ மொழிங்கிறாங்க. எப்படி தெய்வ மொழி? தெய்வத்தை எப்படி அடையாளம் கண்ணு கண்டுபிடிக்க முடியுமோ அதை தமிழ்லேயே சொல்லி வச்சிருக்காங்க அழகா சித்தர்கள்.
அது தமிழ்ல தான் அத்தனை இருக்கு. தமிழ் தமிழ் தமிழ், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமா,
நம்ம தமிழெல்லாம் பிறந்ததுக்கே பெருமை அடையணும்.
ரொம்ப ஐயோ பெருமைனா உலகளாவியத்தில் பெருமைனா பெரிய பெருமைங்க நம்ம தமிழ்லங்க.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ்
தமிழ்னு சொல்ல வேண்டாம், தலை நிமிர்ந்து நில்லடாமா.
ஆ
எதுக்கு தலை மட்டும் நிமிரணும்?
கரெக்ட் கரெக்ட்.
நமக்குள்ள தெய்வம் இருக்கிறதுனால நிமிர்ந்து நில்றாமா.
நம்ம நாமக்கல் கவிஞர் நாமக்கல் கவிஞர் சொன்ன வார்த்தை அது.
ஆ நாமக்கல் கவிஞர் அதே மாதிரி இவர் சொல்றார், உன்னை எறிந்தால் உன்னை எறிந்தால் சொல்றார், உலகத்தில் நீ வாழலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
என்ன புரட்சி தலைவர் பாட்டு வணங்காமல் நீ வா. ஆ நீங்க சொன்ன பிறகு ஞாபகம் வந்தது. பல இடத்துல புரட்சி தலைவருடைய கருத்துக்களை பாடல்களை நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு.
நிறைய. ஆமா ஆமா ஆமா,
அதுல இந்த இது கூட ஒரு பாதகாணிக்கைன்னு நினைக்கிறேன் அந்த படம் அசோகன் அது பாடியிருப்பாரு, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி.
அது ஆமா ஆமா ஆமா
ஆனா அந்த நாலு வரியில எல்லாமே அடங்கி போயிருக்கு.
அடங்கி போயிடுச்சு. ஆமா,
அப்ப மனிதனா பிறக்கிறோம், நம்ம வாழ்றோம், தெய்வத்துக்கிட்ட போறோம். அப்ப இடைப்பட்ட இந்த நேரத்துல எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள், யார் பெரியவன் யார் சின்னவன் என்ன சிரிச்சா அதான் உட்கார்ந்து பொறுமையா யோசனை பண்ணிட்டோம்னா என்ன சொல்லலாம், காலமே இது பொய்யடா காற்றடைத்த பையடாங்கிற மாதிரி.
உண்மைதான்.
நம்ம அந்த சப்ஜெக்ட் போக வேண்டாம் நம்ம. ஏன்னா இப்ப மக்கள் வந்து எல்லாருமே, நான் நீங்க ஒரு வார்த்தை கூட சொன்னீங்க, நான் ஃபேஸ்புக்கில் புரட்சி தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைப்போம்னு சொல்றேன், அது எப்படி முடியும்னு ஒரு வார்த்தை கேட்டீங்க.
ஆ ஆ
அதுக்கு என்ன அப்படின்னா, எல்லாரும் மனசை முதல்ல லேசாக்கிக்கணும், முதல் மன பாரத்தை குறைச்சிக்கணும். மன பாரத்தை அவங்க எவ்வளவு தூரத்துக்கு குறைச்சிக்கிறாங்களோ அதை இன்னொன்று கூட சொல்லலாம், ஆசைகளை திறந்துடணும் ரெண்டாவது. ஆனா ஆசைங்கிறது தவறான முறையில கணக்கு வேண்டாம். நான் எனக்கு பேராசை. மனிதன் வந்து திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நல்ல குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் பாடுபட வேண்டும்.
ஆமா
இது வந்து முக்கியமான ஒரு பகுதி. இப்போ வந்து குழந்தை செல்வங்கள் சிறு பிள்ளைகளிலிருந்தே அவர்களுக்கு நாட்டுப்பற்றையும் வளர்க்க வேண்டும், தாய்மொழி பற்றியும் வளர்க்க வேண்டும்.
ஆ
இரண்டும் சமமான முறையில் அவங்களை கொண்டு போயிட்டோம்னா இந்த நாட்டுல நமக்கு எல்லா நாட்டிலுமே இராணுவம் தேவைப்படாது.
ஆ உண்மைதான்.
உடல் ஆரோக்கியமா நம்ம இருக்கிறதுக்கு வழிகாட்டி நீங்க சொன்ன மாதிரி நம்ம நல்ல தமிழ் புத்தகங்கள், வாழ்க்கை நெறியை எப்படி வாழணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுபடி போனோம்னா நமக்கு மருத்துவமனைகளே தேவைப்படாது.
தேவையில்லை. அவ்வளோ விஷயங்கள்
அது மட்டும் இல்ல, மனசை லேசாக்கிக்கிட்டு உங்களுடைய கருத்துல நம்ம வள்ளலாரெல்லாம் நம்ம பின்பற்றி நம்ம வந்தோம்னா நல்லா யோசனை பண்ணுவாங்க. நீதிமன்றங்களும் தேவைப்படாது.
தேவையில்லை.
அதாவது சண்டை சச்சரவுகள் இல்லாத மனசை லேசாக்கி கொண்டு எல்லோருமே சாதுக்களாக இருந்து இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தாலே எதிர்ப்பவர் யாரும் இல்லை என்ற கருத்துக்கு ஏற்ப சமதர்ம பல சமுதாயம் படைக்கிறதுங்கிறதா புரட்சி தலைவர் கொள்கை.
ஆமாம், கரெக்ட்.
இதுதான் என்னுடைய கொள்கை. நீங்க
அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த சம தர்மம்ங்கிறது ஜப்பான்காரனா இருந்தாலும் சரி, அமெரிக்காக்காரனா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சமமா இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா அவனுக்குள்ள கடவுள் இருக்காருங்கிறது தான்.
கடவுள் இருக்காரு. கரெக்ட்.
இதுல மதம் கிடையாது, நாடு கிடையாது, மொழி கிடையாது, ஜாதி கிடையாது, எல்லா மனுஷனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கார். பின்னமர நின்ற பெருமாளே அப்படின்னாரு ஒரு சித்தர். பின்னம் கொஞ்சம் கூட அவனுக்கு கொஞ்சம் குறைவு, இவனுக்கு கொஞ்சம் நிறைவுன்னு இல்லை, ஃபுல் விங்ல நம்மளோட அவர் இருக்காரு.
இருக்கட்டும். அப்ப நம்ம வந்து இது முக்கியமா என்ன கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அடியும் சிறப்பாக எடுத்து வைக்கிறங்கிற கொள்கையில நீங்க, அதான் நான் நான் உங்களோட சேர்ந்து நானும் சேர்த்துக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் சிறப்பாக எடுத்து வைக்கணும். நீங்க சொன்ன மாதிரி சமதர்ம சமுதாயம் படிக்கிறது மட்டுமல்ல, வள்ளலார் போன்ற மகான்களுடைய கருத்துக்கள் வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம்.
ஆமா, நிறைய
நமக்கு நல்வழிக்காக தமிழ் புத்தகங்கள் நினைச்சு கூட பார்க்க, திரு திருக்குறள் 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 ஒழுங்கா ஃபாலோ பண்ணா கூட போதும்.
அவ்வளவு பொக்கிஷம். ஆமா, திருக்குறள்ல ஒரே ஒரு பாட்டுங்க, கற்க கசடற, படிக்கிறது நல்லா படி, கற்ற பின் நிற்க அதற்கு தக. அதுலதான் நம்ம கோட்டை விட்டுறான்.
யாரும் நிக்கிறது இல்ல.
எல்லாம் படிக்கிறான், நான் எம்ஏ பிஏ எல்லாம் படிக்கிறான், கசடற படிக்கிறதும் இல்லை, படிச்சுட்டேன் வேலைக்கு போறேன் சம்பாதிக்கிறேன், இப்படிதான். அதன் பின் நிற்க அதற்கு தகுன்னு சொன்னார் பாருங்க, அதை ரொம்ப ரேர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம நிக்க, நம்ம வாழ்க்கையை செட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நிக்கணும்.
நீங்க அதான் நீங்க இப்ப இந்த இந்த உங்ககிட்ட நான் பேசிட்டு இருந்த இந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிடங்கள்ல உண்மையாலுமே சொல்றேன், என் மனசுல தெய்வம் கண்டிப்பா குடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்காரு, வந்துகிட்டு இருக்காருல்ல, உங்களுக்குள்ள தெய்வம் இருக்காரு.
நான் தெய்வமா நினைக்கிறது நான் என்ன தாய் தந்தை, அதாவது தாய் தந்தையை வணங்குபவர்கள் அதான் அடுத்து மாதா பிதா குரு தெய்வம். அந்த மாதிரி தாய் தந்தை நம்ம இந்த உடம்பை கொடுத்துருக்குறாங்க, அவங்க முதல் தெய்வம். நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசான் அடுத்தது தெய்வம்.
குரு.
பாருங்க எந்த அளவுக்கு வருது பாருங்க. ஆக தெய்வங்கிற வார்த்தைக்கு முன்னாடி அந்த மூணு பேர்த்தையும் வைக்கிறார் ஆண்டவன்.
ஆமா, வைக்கிறதான்.
அது ஆண்டவன் வைக்கிறது தானே. அப்ப அப்படிப்பட்ட அவரே வந்து விட்டு கொடுக்குறாரு.
ம்
ஏன் இந்த உலகத்தையே படைச்சவன் நானு, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் முதல் தெய்வம், அப்புறம் அப்பா அம்மா குருன்னு சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்
இவ்வளவு பெரிய உலகத்தை படைத்த ஆண்டவனே விட்டு கொடுக்கும் போது நாம் விட்டு கொடுத்து வாழ்வோம். அது சரி.
வாழ்வோம், அவ்வளோ.
நேய நேயர்களே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதான் புரட்சித பக்தர்களேன்னு சொல்லணும். நேயர்களேன்னு சொல்றது டிவியில சொல்றது. நான் புரட்சித்தலைவருடைய பக்தர்கள் அந்த ஆன்மாக்கள் எல்லாம் நான் வேண்டிக்கிறது என்னன்னா, நாங்க இந்த நாமக்கல் எம்ஜிஆர் அறக்கட்டளை மூலமாக இந்த யூனிக் குரு டிரஸ்ட் சரணாலயம் முதியோர் இல்லத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நன்மைகள் செய்ய முடியுமோ செய்யணும். நான் கூடிய சீக்கிரம் இது சம்பந்தமாக எல்லாம் உங்களெல்லாம் நேரடியாக வந்து நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல நேரத்துல இருந்து உங்களை பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
நம்ம உங்க இடத்தையும் அப்படியே சுற்றி பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம் வாங்க.
வணக்கம் வணக்கம்.